ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பார்ந்த சிவநேய செல்வர்களே, ஸ்ரீ தமிழ் பக்தி சேனலுக்கும் கோடான கோடி வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பர் அருமையான கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். இந்த வீட்டு வாசல்லாம் முச்சந்தி வீட்டு வாசலில் பிள்ளையார் வைக்கிறாங்களே, என்ன காரணம்னு அருமையான கேள்வி. முச்சந்தி என்று சொன்னாலே அது தோஷத்தை குறிக்கும். 3 சந்திப்புகள் இருந்தால், அதுக்கு ஏற்றாப்புல வீடு இருந்தால் அது வாஸ்து பிரகாரம் அது தோஷமுள்ள வீடு. ஆகையினாலே அந்த வீட்டு வாசல்ல அந்த வாஸ்துவை போக்குவதற்காக, அந்த முச்சந்தி தோஷத்தை நீக்குவதற்காக வீட்டு வாசல்ல பிள்ளையார் வச்சிடறோம். அது வலம்புரி பிள்ளையாராக இருந்தாலும் சரி, இடம்புரி பிள்ளையாராக இருந்தாலும் சரி. ஆனால் எந்த விநாயகரோ அந்த விநாயகர் வீட்டு வாசலில் இருக்குமேயானால் அந்த முச்சந்தியினுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யும். வாஸ்து பிரகாரம் அந்த கட்டின வீட்டை இடிக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக வேண்டிய ஒரு பரிகாரம் வீட்டு வாசலில் முச்சந்தியில் அந்த வீட்டு வாசலில் பிள்ளையார் வச்சுக்கிறது. அதுக்கு பேர் முச்சந்தி தோஷம் நீக்கும் விநாயகர் என்று பேர்.
ஸ்ரீ தமிழ் பக்தி சேனலுக்கும் அதனுடைய வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய மனமார்ந்த நன்றியையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.